omshanti. இன்று சத்துகுருவாரம். அனைத்து சகோதர சகோதரிகளின் அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்று அடைந்தேன்.
के दिन बहनों की
வதனத்தில் நான் என்ன பார்க்கின்றேன் என்றால், பாபா தென்பட்டார்.
याद
பிறகு பாபாவிற்கு முன்பு நிறைய குழந்தைகள் இருந்தார்கள்.
में
வதனத்தில் நான் முன்பே சென்றடைந்து விட்டேன்.
और
பாபா மிகவும் அன்போடு அனைவருக்கும் திருஷ்டியை வழங்கிக் கொண்டிருந்தார்.
बहुत
மேலும் வரதானங்களால் அனைவரையும் நிரப்பி
से बहुत बाबा सबको
நிரப்பிக் கொண்டிருந்தார்.
हमारी दृष्टि
இன்றைய காட்சியில் பாபாவுடைய வரதானங்கள் சென்று அடைந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு குழந்தைகளும் அதை பெற்று கொண்டிருந்ததாக தென்பட்டது.
पास वरदान आज के
அனைவரும் ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் இருந்தார்கள்.
रात किसी की ड्रेस,
வரதானங்களும் ஏஞ்சல் ட்ரெஸ்ஸில் இருந்தது.
एंजल की ड्रेस,
சிலருடைய ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்கள் இருந்தன.
की ड्रेस, किसी की एंजल की ड्रेस,
சிலருடைய ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் பெயிண்ட் கலர் அடிக்கப்பட்டிருந்தது.
किसी गोल्डन
சிலருடைய ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் கோல்டன் கலர் இருந்தது.
ड्रेस, ग्रीन कलर
சிலருடைய ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் பச்சை வர்ணம் தெரிந்தது.
और
அதில் டைமண்ட் பதிக்கப்பட்டிருந்ததாக தெரிந்தது.
नज़ारा था।
அதனுடைய பிரகாச ஒளி மிகவும் அற்புதமாக வதனத்தில் தென்பட்டன.
सब बाबा भी देख
வதனத்தில் நாலாபுறமும் எங்கு பார்த்தாலும் ஜொலி ஜொலிப்போடு தெரிந்தது.
थे क्या है, वो छिप गए और
மிகவும் அற்புதமாக தெரிந்தது.
बाबा कहाँ है?
பாபாவும் பார்த்து கொண்டிருந்தார்.
आते
குழந்தைகளும் புன்னகை செய்து கொண்டிருந்தார்கள்.
उसने लुका
சிறிது நேரத்திற்கு பிறகு நான் பார்க்கிறேன், பாபா மறைந்து விட்டார்.
कर रहे था ये बाबा
பிறகு குழந்தைகள் பாபா எங்கே, பாபா எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
आप कहाँ चले गए?
ஒரு நொடி பாபா கண்ணுக்கு தெரிகிறார், பிறகு ஒரு நொடி பாபா மறைந்து விடுகிறார்.
मैं खेल पाल चल रहा था सामने,
இவ்வாறு பாபா கண்ணாம்பூச்சி விளையாட்டு ஆடிக்கொண்டிருந்தார்.
जैसे बाबा छिप जा
இன்று பாபா ஏன் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார் என்று எல்லாருக்குமே தோன்றியது.
तो इतना चल
பிறகு எல்லா குழந்தைகளும் பாபா நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள் என்று தேடிக்கொண்டிருந்தார்கள்.
में तूफान है,
பிறகு பாபா கூறினார், குழந்தைகளே, நான் இப்பொழுது உங்கள் முன்னால் தானே இருக்கிறேன் என்றார்.
कहीं पर ऐसे दौड़ा दौड़ा
பாபா குழந்தைகளிடம் விளையாடிக் கொண்டிருந்தார். அதாவது பாபா முன்னாடி வந்தவுடனே குழந்தைகளுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டு விடுகிறது.
मैंने कहा
பிறகு பாபா மறைந்து விடுவார்.
ये क्या हो रहा
பிறகு குழந்தைகளுடைய முகம் சற்று சோகமாகி விடும்.
कहा देखो अब
பிறகு இங்கும் அங்குமாக பார்த்து கொண்டிருந்தார்கள்.
परिस्थिति किस
அடுத்து சில நேரத்தில் நான் பார்க்கிறேன், ஒரு பெரிய மண்டபம் தெரிந்தது.
हलचल आंधी है,
அங்கே சில இடங்களில் பெரிய புயல் வருகிறது, சில இடங்களில் பெரிய வெள்ளம் வருகிறது, சில இடங்களில் மிகப்பெரிய குழப்பங்கள் சலனங்களாக தெரிகிறது.
क्या है, भाग दौड़। तो ऐसी
அனைவரும் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருந்தார்கள்.
जो जिम्मेवारी दी कि
நான் அத்தகைய காட்சியை பார்த்து கொண்டிருந்தேன். பாபா கேட்டார், குழந்தாய், இக்காட்சியை பார்த்தாயா?
अनुभव कराना, तो बाबा
நான், பாபா, இது என்ன நடக்கிறது என்று கேட்டேன்.
वो
அதற்கு பாபா மெதுவாக பதில் சொன்னார், இன்று முழு உலகத்திலும் இன்றைய உலகில் இவ்வாறுதான் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குழப்பங்களும் சஞ்சலங்களும் சலனங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன என்றார்.
रही है, सी रही बरस रही है।
சில இடங்களில் புயல் வருகிறது, சில இடங்களில் வெள்ளம் வருகிறது, சில இடங்களில் பூகம்பம் வருகிறது, சில இடங்களில் நெருப்பு பற்றி எரிகிறது.
कहा एक इसकी तो ड्रेस बोल बदल
இப்படி அனைத்து இடத்திலும் ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
बदल जाता है।
இவ்வாறு அசாந்தியான சூழ்நிலை நிலவுகிறது என்றார்.
अपनी जो वास्तविक
இத்தகைய சூழ்நிலையில் பாபா குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறார்.
आपने आत्माएं अवतरित
குழந்தைகள் ஃபரிஷ்தா ரூபத்தில் உலகில் துடி துடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு
स्वरूप में आ जाते हैं, कारण
அனைவருக்கும் இந்த அனுபவத்தை செய்வியுங்கள் என்றார்.
कि दुख और
பிறகு பாபா கூறினார், இப்பொழுது கூட குழந்தைகள் என்ன செய்கிறார்கள்?
बाबा ने कहा
குழந்தைகள் இப்பொழுது கூட இவ்வாறுதான் கண்ணாம்பூச்சி விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
आ जाते हैं।
இப்பொழுது ஆத்மாக்கள் தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
आपने इनको अवतरित
தன்னுடைய பூர்வஜ்களை இப்பொழுதும் ஆத்மாக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
टाइटल को भूलने
ஒரு துளிக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
इसलिए जो टाइटल
ஒரு துளி அஞ்சலிக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
को वरदान के इतना
ஆகவே நீங்கள் குழந்தைகள் ஏஞ்சிலாகி பறந்து செல்லுங்கள் என்று பாபா கூறினார்.
ढूंढ रहे रहे हैं।
இவ்வாறு பாபா கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே நான் பார்க்கிறேன், சிலருடைய ட்ரெஸ் மாறிவிடுகிறது, சிலருடையது ஏஞ்சல்ஸ் கோல்டன் ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ் ஆகி விடுகிறது, சிலருடைய ட்ரெஸ் கோல்டன் கலரிலிருந்து சிம்பிள் ட்ரெஸ்ஸாக மாறிவிடுகிறது.
सब की पुकार लोग धारण करके
ஒரு சிலருடைய ரூபம் இவ்வாறு மாறிக்கொண்டே இருந்தது.
कहते हुए
பிறகு பாபா கூறினார், இப்பொழுது வரை குழந்தைகள் தன்னுடைய உண்மையான அந்த வாஸ்தவ சொரூபத்தில் இருக்க வேண்டும்.
बाप की सकेंगे।
அதில் எழுதப்பட்டிருந்தது, நீங்கள் அவதரித்த ஆத்மாக்கள் ஆவீர்கள்.
भाव कभी छाया में है, चमक
நான் அவதாரம் எடுத்த ஆத்மா என்பதை மறந்து விடுகிறார்கள்.
तो वो चमक
அதனால் சில நேரம் சாதாரண ரூபத்தில் வந்து விடுகிறார்கள்.
बाबा इतना
இதன் காரணத்தினால் உலகில் உள்ள ஆத்மாக்கள் துக்கத்தில் அசாந்தியில் கூக்குரலிட்டு அழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
प्रकाश क्वालिटीज लेकिन क्या में छिप रहे
அவர்கள் அழைக்கும் அந்த குரலை இவர்களால் கேட்க முடியவில்லை.
करने में कभी
பிறகு பாபா கூறினார், இப்பொழுது வரை குழந்தைகள் இவ்வாறு ஏன் மறையும் மறைந்திருக்கும் விளையாட்டை விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்?
बाबा को विशेष ध्यान रखें
சில நேரம் மாயாவினுடைய நிழலில் போய் மறைந்து விடுகிறார்கள்.
के
சில நேரம் தன்னுடைய ஸ்வஸ்திதியிலிருந்து கீழே இறங்கி வந்து விடுகிறார்கள்.
अंदर परिस्थिति
பாபா இவர்களுக்கு அவதாரம் எடுத்தவர்கள் என்ற டைட்டில் கொடுத்திருக்கிறார்.
है, कहीं
அந்த டைட்டிலை இவர்கள் மறந்து விடுகிறார்கள்.
चारों तरफ ही
இந்த டைட்டிலை மறந்ததன் காரணத்தினால் அவர்கள் வேறு மற்ற டைட்டில்கள் இருக்கிறதல்லவா, அதில் போய் இவர்கள் ஈடுபட்டு விடுகிறார்கள்.
तो फरिश्ता सब
பாபா குழந்தைகளுக்கு எவ்வளவு வரதானங்களால் நிறைவு செய்திருக்கின்றார்.
कराना। तो बाबा
இதை மறந்ததின் காரணத்தினால் பக்தர்கள் கூட தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்.
क्या कर आत्माएं अपने की
பாபா கூறுகின்றார், குழந்தைகள் சமயத்திற்கு தக்கவாறு தன்னுடைய பூர்வஜ ஸ்வரூபத்தை தாரணை செய்து கொண்டு பக்தர்களின் கூக்குரலை கேட்டு அஞ்சலியை கொடுங்கள்.
एक छोटी दूसरे के लिए तरस बच्चों को बन के
அடுத்து பாபா கூறுகின்றார்,
से जाते हैं, किसकी
பிறகு ஃபரிஷ்தா சொரூபத்தை தாரணை செய்து மற்றவர்களுடைய துக்கத்தை நீக்கக்கூடிய அனுபவத்தை செய்வியுங்கள் என்றார்.
बदल जाता है।
அனைவரையும் பாபா சமீபத்தில் கொண்டு வர வேண்டும் என்றார்.
तो से जो वास्तु स्वरूप है,
மூன்றாவது விஷயம், ஃபரிஷ்தா சொரூபத்தில்தான் நீங்கள் பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய முடியும் என்றார்.
आत्माएं हैं।
நான்காவது விஷயமாக பாபா கூறினார், சில நேரம் சில குழந்தைகள் மாயாவின் நிழலில் மறைந்து விடுகிறார்கள்.
साधन हैं
எவ்வாறு சூரியன் தோன்றியதும் மேகங்கள் வந்து அந்த சூரிய ஒளியை மறைத்து விடுகிறதோ, அப்பொழுது ஒளி, பிரகாசம், வெளிச்சம் குறைந்து விடுகிறது.
कि जो मनुष्य सुन नहीं पा रहे का कभी ऐसे करते हैं, कभी माइक,
அதுபோன்றுதான் சில குழந்தைகளிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கிறது, நிறைய சக்திகள் இருக்கிறது.
कभी नीचे
ஆனால் பிரத்யக்ஷம் செய்வதற்கான குவாலிட்டிஸ்கள் இருந்தாலும் மாயா என்ற மேகத்திற்கு பின்னால் சென்று மறைந்து விடுகிறார்கள்.
टाइटल दिया है, टाइटल को दूसरे टाइटल
இப்பொழுது பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய காரியத்தை குழந்தைகள் செய்ய வேண்டும்.
ज्ञान के द्वारा
இதை செய்வதற்கான காரியத்தில் சில நேரம் இலகுவாகி விடுகிறார்கள்.
अपने
இவ்வாறு பாபா கூறிக்கொண்டிருந்தார். பிறகு நான் கூறினேன், பாபா, குழந்தைகள் அனைவரும் புருஷார்த்தம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்றேன்.
को धारण
பிறகு பாபா கூறினார், இப்பொழுது குழந்தைகள் விசேஷ கவனம் செலுத்த வேண்டும்.
दूसरे
தன்னுடைய ஃபரிஷ்தா சொரூபத்தை எப்பொழுதுமே முன்னால் வைத்திருக்க வேண்டும். அடுத்து பாபா கூறினார், எப்பொழுதுமே நீங்கள் வள்ளல் சொரூபத்தில் இருக்க வேண்டும்.
तीसरे
மூன்றாவது பாபா கூறினார், குழந்தைகள் குழந்தைகள் இந்த கவனம் வைத்திருக்கட்டும்.
स्वरूप के
எப்பொழுது பாபா அவதாரம் எடுத்தாரோ அப்பொழுது இருந்தே குழந்தைகளும் அவதாரம் எடுத்தவர்கள் என்று கூறியிருக்கின்றார்.
चमकते हैं जैसे सूर्य
ஆகவே குழந்தைகளுக்கு இந்த கவனம் இருக்கட்டும், நானும் அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
अभी भी कई
பிறகு நான்காவது விஷயமாக பாபா கூறினார், குழந்தைகளுக்கு முன்பு சில நேரம் இந்த மாயாவினுடைய மேக கூட்டங்கள் வந்து அடிக்கடி மறைத்து விடுகிறது.
के
இதனால் குழந்தைகளுடைய உண்மையான சொரூபம் மறைந்து விடுகிறது.
करना है
இதற்காக குழந்தைகளுக்கு எப்பொழுதும் சதா ஒரு கவனம் இருக்கட்டும்.
कह रहे थे
அவர்கள் எப்பொழுதுமே சதா லைட் கார்புக்குள்ளேயே இருக்கட்டும்.
भी बच्चों को विशेष
நான் சதா லைட் சொரூபமாக இருக்கின்றேன் என்ற கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும்.
दूसरा बाबा ने
என்னை சுற்றி நாலாபுறமும் லைட்டே லைட்டு சூழ்ந்திருக்கிறது என்ற நினைவு நிறைந்திருக்கட்டும்.
बाबा को भी बाप
இந்த ஸ்திதியில் நீங்கள் நிலைத்திருந்தால் மாயாவின் நிழல் நம்மை நெருங்காது.
तो ये ध्यान
இப்பொழுது குழந்தைகளுக்கு இத்தகைய பிராக்டிஸ் நிறைய செய்ய வேண்டும் என்றார்.
अब आया कहा कि छाया
பிறகு குழந்தைகள் சுப சங்கல்பம் என்ற லைட்டு கிரணங்களை முழு உலகத்திற்கும் பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும்.
उसके लिए
நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் நம்முடைய அழைப்பிதழ் கூக்குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
लाइट के कार
அவர் கேட்கிறார் என்ற ஒரு அனுபவம் அவர்களுக்கும் ஏற்படட்டும்.
लाइट उस स्वरूप
அவர்களின் கூக்குரலை அனைவருக்கும் கேட்கிறதா என்பதை விட அனைவரும் அதை அனுபவம் செய்ய வேண்டும் என்று பாபா கூறினார்.
जब छाया चार को
பிறகு நான் பாபா முன்னால் போகை வைத்தேன்.
जो लाइट की
அனைவரும் பாபாவுக்கு போகை ஸ்வீகாரம் செய்விக்கக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டார்கள்.
वाले
பிறகு பாபா இரு கரங்களையும் நீட்டினார். அனைத்து குழந்தைகளும் வதனத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார்கள்.
नहीं है
பிறகு பாபா கையை நீட்டினார்.
नहीं देना है।
ஒவ்வொரு குழந்தைகளிடமும் ஒரு டைமண்ட் போய் சேர்ந்தது.
बाबा के सामने
உங்களுடைய ஸ்திதியை சக்திசாலியாக ஆக்குங்கள் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது.
सभी बच्चों को वहाँ
இப்போதைய நேரம் சக்திசாலியாக
भोग तो स्वीकार करा ही रहे थे,
சக்தி ரூபமாக அனுபவம் செய்யக்கூடிய சமயமாகும் என்று பாபா கூறினார்.
एक डायमंड पहुंचता था।
மற்றவர்களுக்கும் இந்த அனுபவத்தை செய்விக்க வேண்டும் என்று கூறிவிட்டு பாபா அனைவரையும் அன்போடு பார்த்தார்.
और शक्ति बनाओ
பிறகு நான் கூறினேன், பாபா, இன்று நிறைய குழந்தைகள் உங்களுக்கு அன்பு நினைவுகளை வழங்கினார்கள், மேலும்
और दूसरों को करा
போகம் போக ஸ்வீகாரம் செய்வித்தார்கள் என்றேன்.
कर रहे
அதற்கு பாபா கையை நீட்டினார். எல்லா குழந்தைகளும் இமர்ஜ் ஆகிவிட்டார்கள்.
बाबा
பிறகு பாபா கூறினார், அனைத்து குழந்தைகளுடைய மனக்குரலையும் நான் கேட்கின்றேன், அதற்கான பதிலையும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றார்.
सब बच्चों
பிறகு பாபா குழந்தைகளுக்கு கூறினார், எப்பொழுதும் சதா பாபா கூடவே இருக்கக்கூடிய அனுபவ அனுபவம் செய்யுங்கள் என்று கூறினார்.
बाबा यही।
பிறகு அனைவருக்கும் பாபா அன்பு நினைவுகளை வழங்கினார். நான் அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு கீழே இறங்கி வந்துவிட்டேன். omshanti.